ஹாய், இன்னைக்கு வந்து மனநலம் குன்றிய ஒரு ஆன்மாவுடைய உண்மை சம்பவத்தை தாங்க பார்க்க போகிறோம். ஆரம்பம் முதல் இறுதி வரை பரபரப்பாக போக போகுது. இந்த மாதிரி திகிலூட்டக்கூடிய சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்தாலோ, உங்களுக்கு பக்கத்தில் நடந்தாலோ, இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்ச கதைகள் இருந்தாலோ மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட்டாக அனுப்புங்க. நம்முடைய சேனலில் வீடியோவாக பதிவிடுவோம். இப்போ நம்ம டைரெக்டாக வீடியோவுக்கு போவோம். இந்த உண்மை சம்பவம் வந்து தேனி மாவட்டத்தில் தாங்க நடந்திருக்கு. தேனி மாவட்டத்தில் ஒரு அழகான கிராமம். இந்த கிராமத்தில் சிவா அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இருக்கிறாரு. இவர் வந்து ஸ்கூல் லைஃப்பை முடிச்சுட்டு அப்படியே காலேஜ் லைஃபுக்கு வந்து போக போகிறாரு. அதே ஊரில் சக்தி அப்படிங்கிற ஒரு பெண்ணும் இருக்கிறாங்க. இவங்களும் காலேஜ் தான் படிக்க போகிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே இந்த ஊர்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜில் படிக்க போகிறாங்க. ரெண்டு பேருமே ஒரே கிளாஸ் தாங்க. இப்போது இவங்க காலேஜ் படிப்பு இந்த தொடக்கத்தில் அவங்க போவாங்க இல்லையா, அந்த டைமில் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள காதல் வந்து ஏற்படுது. சிவா மற்றும் சக்தி இவங்க ரெண்டு பேருடைய அப்பாவுமே நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இப்போ அப்படியே காலங்கள் போய்கிட்டே இருக்கு. கல்லூரி படிப்பை முடிச்சிடுறாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் ஒரு வேலையில் செட்டில் ஆகணும், அதுக்கப்புறம் நம்ம வந்து கல்யாணத்தை பற்றி நம்ம வீட்டில் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவில் இருக்காங்க. கல்லூரி படிப்பை முடித்த உடனே சிவா வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருக்கிறாரு. நிறைய மெயில் பண்ணுறாரு, ரெஸ்யூம்லாம் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் அவர் படித்த படிப்புக்கு எந்த விதமான வேலையுமே கிடைக்கல. இந்த காலத்தில் படித்த படிப்புக்கு கிடைக்கிற வேலையை விட நமக்கு எந்த வேலை கிடைக்குதோ அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சிவா வந்து அதே ஊரில் ஒரு டாக்ஸி டிரைவராக வேலைக்கு வந்து சேர்றாரு. சக்தி வந்து அதே ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஜவுளி கடையில் பில்லிங்கில் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுடைய இந்த காதல் விஷயம் வந்து ரெண்டு பேருடைய பேரண்ட்ஸ் வந்து ஒரு டைமில் வந்து பார்த்துடுறாங்க. இருந்தாலும் சின்ன பசங்க லவ் பண்ணிட்டாங்க, நம்ம வந்து இதை பிரிக்க தேவையில்ல, கண்டிப்பாக சேர்த்து வைப்போம், அதுக்குள்ளே ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பொறுமையாகவே இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே இவங்களுடைய காதலுக்கு பச்சை கொடி தான் காட்டியிருக்காங்க. சிவாவுக்கு ஒரு அக்கா வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து மனநலம் குன்றியவங்க. அவங்க வந்து வீட்டிலே தான் இருப்பாங்க. ஒரு ரூமில் அடைச்சி வைக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான சாப்பாடு தண்ணிலாம் அந்தந்த டைமுக்கு வந்து கொடுத்துருவாங்க. சிவாவுடைய அப்பா அம்மா வந்து ரொம்பவே ஜாலியான டைப்பு. இப்படியே காலங்கள் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் சிவாவுடைய அந்த மன வளர்ச்சி குன்றிய அக்கா வந்து இறந்து போயிடுறாங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சுட்டு ஒரு நார்மல் லைஃபுக்குள்ளே வராங்க. சக்திக்கு வந்து அந்த டைமில் சென்னையில் ஒரு ஜாப் ஆஃபர் வந்து கிடைக்கிது. கால் லெட்டர்லாம் வந்துடுச்சு. காலையில் இன்டர்வியூக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து வருது. அந்த டைமில் சிவாவுக்கு அன்னைக்கு ஒரு வேலை வந்து இருக்கிறதுனால அவர் வந்து வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இப்போது தேனியிலிருந்து சென்னைக்கு சக்தி வந்து தனியாக தான் ட்ரெயினில் வந்து பயணம் பண்ணணும். அந்த டைமில் தான் ஒரு விஷயம் வந்து நடக்குது. நைட் டைமில் சக்தி வந்து தனியாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஃபோன் காலில் சக்தி வந்து கண்டினியூவாக சிவா கிட்ட பேசிக்கிட்டே போகிறாங்க. நைட்டு போக போக திடீர்னு ஒரு நேரத்தில் சக்தியோட ஃபோன் கால் வந்து கட் ஆயிடுது. அதுக்கப்புறம் சிவா வந்து மறுபடியும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. சுவிட்ச் ஆஃப்னு தான் வந்திருக்கு. ஒருவேளை பேட்ரி வந்து ட்ரைன் ஆயிருக்கும், அதனால சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இதை யதார்த்தமாக விட்டுட்டு தூங்க போயிடுறாரு. மறுநாள் காலையில் ஒரு அதிர்ச்சியான ஃபோன் கால் வந்து வருது. அதாவது சக்தியோட வீட்டுக்கு ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஃபோன் கால் வந்து வருது. உங்களுடைய பொண்ணு வந்து ட்ரெயினில் படிக்கட்டுக்கு பக்கத்தில் நின்று ஃபோன் பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. திடீர்னு கால் தவறி கீழே விழுந்திருக்காங்க. அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. நீங்கள் வந்து ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு உடம்பை வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த நாள் போயிட்டு சக்தியோட உடம்பை வாங்கிட்டு வர்றாங்க. சிவாவுக்கு வந்து அந்த இடத்துல நிற்க கூட முடியல. பயங்கரமாக அழுகுறாரு. தன்னுடைய காதலி தன்னை விட்டு போயிட்டா அப்படிங்கிறத வந்து அவரால் தாங்கவே முடியல. சடங்குகள் எல்லாத்தையுமே முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நாட்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. அதாவது இவங்களுடைய அக்கா வந்து இறந்தாங்க இல்லையா, அதுலேருந்து 11 மாதம் கழிச்சு இப்போது சக்தி வந்து இறந்துட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து சிவாவால் தாங்கவே முடியலை. அதுலேருந்து அவர் வந்து தனியாகவே உட்கார்றது, ஏதோ ஒரு பித்து பிடிச்ச போன மாதிரியே ஆயிட்டாரு. இப்படி போயிட்டு இருக்கிற ஒரு நாள் சிவா வந்து தனியாக ஒரு ரூமில் வந்து தூங்கிட்டு இருக்காரு. அப்பா அம்மா வந்து இன்னொரு ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க. நைட் டைமில் அழுகிற சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு சிவாவுடைய அம்மா வந்து அப்படியே அவரோட ரூமுக்கு வந்து வராங்க. அந்த டைமில் சிவாவுடைய அந்த ரியாக்ஷனை பார்த்து அம்மா வந்து ஷாக் ஆயிடுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, சிவாவும் சக்தியும் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு அப்படியே சிவா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாரு. சரி ஓகேடா விடுடா, நம்ம லைஃப்பில் என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சிவாவுடைய அம்மா வந்து அவருக்கு வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் கேட்குற மாதிரியே இல்லை. ஆனால் அந்த டைமில் திடீர்னு சிவாவுக்கு வந்து ஏதோ ஒன்று ஆகுது. அதாவது பயங்கரமாக மூச்சு விட ஆரம்பிக்கிறாரு. ஏதோ அதாவது 1 கிலோமீட்டர் தூரத்தை வந்து வேகமாக ஓடும்போது நமக்கு வந்து மூச்சு வேகமாக அடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ வேகமாக திகிலூட்டுற மாதிரி ஏதோ பயமுறுத்துற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுறாரு அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு. இதனால் அவங்களுடைய அம்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவரை பிடிச்சி அப்படியே உழுக்குறாங்க. கோவத்தில் சிவா வந்து அவருடைய அம்மாவை வந்து அடித்து வெளில தள்ளிடுறாங்க. இந்த அடித்த அலறல் சத்தம் கேட்ட உடனே சிவாவுடைய அப்பா அந்த இடத்துக்கு வராரு. ரெண்டு பேரையும் சிவா வந்து பயங்கரமாக முறைச்சிட்டு அப்படியே கேஷுவலாக எதுவுமே நடக்காத மாதிரி பெட்டில் போய் படுத்துக்கிறாரு. இந்த சம்பவம் வந்து ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது ரெண்டு பேர்த்துக்குமே. ஏன்னா சின்ன வயசுலேருந்து இப்போ வர சிவா வந்து தன்னுடைய அம்மா கிட்ட பாசமாக மட்டும்தான் இருந்திருக்காரு. எப்போவுமே கை வச்சதே கிடையாது. மொதல் டைம் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து அதை கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கல. அவன் ஏதோ தன்னுடைய காதலி இறந்த துக்கத்தில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக விட்டுறாங்க. இதுக்கப்புறம் ஒரு 10 நாட்கள் வந்து கழியுது. அமாவாசை நாள். அமாவாசை அப்படிங்கிறதுனால இந்த காற்று கருப்பு பிடிச்சவங்களாம் கொஞ்சம் ஆக்ரோஷமாக ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த அமாவாசை டைமில் அதே மாதிரி தான் இன்னொரு சம்பவம் வந்து நடக்குது. அமாவாசை நைட்டு இரவு ஒரு 1 மணி இருக்கும். ரெண்டு பேருமே தனித்தனியாக அந்தந்த ரூமில் தான் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா, அதுலேருந்து இந்த 10 நாளைக்குள்ளே அந்த இடைப்பட்ட டைம் வர எந்த ஒரு தொந்தரவுமே இல்லாமல் நார்மல் லைஃப் வந்து போய்கிட்டு இருக்கு. அதனால் இப்போ வந்து கேஷுவலாக தூங்கிட்டு இருக்காங்க தனித்தனியாக. நைட்டு 1 மணி இருக்கும். ஏதோ ஹாலில் வந்து டமார்னு உளுந்து உடையிற ஒரு சத்தம் வந்து கேட்குது. இதை பார்த்த உடனே அலறி அடித்து போயிட்டு சிவாவுடைய அம்மா வந்து எழுந்துக்கிறாங்க. தன்னுடைய கணவர் வந்து எழுந்துக்க கூடாது, நம்ம வந்து அப்படியே லைட்டு ஆஃப் பண்ண மாதிரியே இருக்கட்டும், நம்ம அப்படியே போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹாலுக்கு வந்து வராங்க. 0 வாட்ஸ் பல்ப் மட்டும் தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த அரை இருட்டில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய மகளுடைய ஃபோட்டோ, அதாவது இறந்ததுக்கு அப்புறம் அவங்க மகளுடைய ஃபோட்டோவை ரொம்ப பெருசாக பண்ணி சீரியல் செட்டப்லாம் கொடுத்து வச்சுருந்துருக்காங்க ஹாலில். அந்த ஃபோட்டோ தான் கீழே விழுந்து கிடக்குது. அதை பார்த்தோன்னே அவங்க ஷாக் ஆகிடுறாங்க. போயிட்டு ஃபோட்டோவை கையில் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே சைடில் திரும்புகிறாங்க. அவங்களுடைய மகள், அந்த மனநலம் குன்றிய அந்த மகள் வந்து அந்த சிவாவுடைய ரூமுக்கு முன்னாடி அப்படியே அந்த இடத்துல உருவம், அவங்களுடைய உருவம் வந்து தத்ரூபமாக இருக்குது. அப்படியே இவங்களை பார்த்து முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. கை கால்லாம் பதறி அடிக்குது. நம்ம பையனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பையனோட ரூமுக்கு வந்து வேகமாக உள்ளே போகிறாங்க. அந்த இடத்துல தான் ஒரு ஷாக்கிங்கான சம்பவமே நடக்குது. சிவா வந்து அவருடைய ரூமில் இருக்கக்கூடிய அந்த ஃபேனில் தூக்கு போடுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த சம்பவத்தை பார்த்து பயங்கரமாக கத்திடுறாங்க. அவங்களுடைய அப்பாவும் எழுந்து வந்து ரெண்டு பேரையும் உட்கார வச்சு அதுக்கப்புறம் சிவாட்டை என்ன தாண்டா நடக்குது அப்படின்னு சொல்லி விஷயத்தை வந்து கேட்குறாங்க. இவங்களுக்கு வந்து இப்போ இந்த அம்மா வந்து தன்னுடைய மகள் வந்து வெளியில் அந்த உருவம் வந்து தெரிஞ்சது இல்லையா, என்னை முறைச்சி பார்த்தாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே அங்கே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்மளுடைய மகள் வந்து தம்பியே இப்படி போகணும்னு நினைப்பாளா, இதை என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லி மாறி மாறி ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்காங்க. இது வேலைக்கு ஆகாது, இப்போ கொஞ்ச நாளில் திதி வரப்போகுது, நம்ம வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணிடலாம், அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு நம்ம வந்து இந்த வீட்டில் இருந்து இந்த ஆன்மா வந்து நம்ம போக சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இப்போது மனநலம் குன்றிய அந்த மகளுடைய திதி நாள் வந்து வருது. அன்னைக்கு திதி அவங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே வைக்கிறாங்க. சீக்கிரமாக உன்னோட லைஃப் வந்து முடிஞ்சிருச்சு, கடவுள் வந்து உனக்கு விதியில் அவ்வளோதான் வச்சிருக்கிறாங்க, இப்போ எனக்கு ஒரே மகன் தான் இருக்கிறான், அவனையும் நீ எடுத்துகிட்டு போயிட்டா எப்படி, அவன் வந்து வாழ்கிற புள்ள அவன் வந்து வாழட்டும், நீ வந்து தயவு செய்து இங்கே இருக்காத போயிடு அப்படின்னு சொல்லி படையல் போட்டுட்டு கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு நாள் வந்து இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு நைட்டு வந்து அவங்க நிம்மதியாக தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்து பார்க்கும்போது இன்னொரு அதிர்ச்சியான சம்பவம் வந்து நடக்குதுங்க. அந்த ஊரில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலில் அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஒரு பூசாரி வந்து இவங்க வீட்டு வாசல்ல நின்று அந்த அம்மாவை வந்து கூப்பிடுறாரு. இந்த அம்மாவும் வெளியில் போயிட்டு, என்னங்க சாமி இப்போ வீடு தேடி வந்திருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பூசாரி வந்து ஒரு பதில் வந்து சொல்கிறாருங்க. நேற்று நைட்டு நீ தானம்மா என் வீட்டுக்கு வந்த, என் பொண்ணுக்கு திதி கொடுத்துருக்குறேன், அதனால வீட்டுக்கு வெளியிலேருந்தே நான் சொல்கிறேன், என் பையனுக்கு வந்து காற்று கருப்பு பிடிச்சிருக்கு, அதை எப்படியாச்சும் நீங்கள் தான் சாமி விரட்டணும் அப்படின்னு சொன்னியேம்மா, நான் கோவிலில் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடு தேடி வந்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்கிறாரு. இந்த விஷயத்த பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிவா வந்து அந்த கதவை வந்து வேகமாக சாத்துறாரு. அந்த ஆள் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாது, அந்த ஆளை போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாரு. இப்போ வந்து அந்த பூசாரிக்கு வந்து விஷயம் வந்து புரிய ஆரம்பிச்சிருச்சு. சிவாவை அங்கேருந்து அப்படியே கோவிலுக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. கோவிலில் உட்கார வச்சுட்டு அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய பூசாரி வந்து சில பூஜைகள்லாம் பண்ணிட்டு இப்போ சிவா கிட்ட வந்து இந்த ஆன்மா கிட்ட வந்து பேசுறாரு. உனக்கு என்ன வேணும், நீ யாரு, ஏன் இந்த பையனை வந்து பிடிச்சிருக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு சிவா உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா சொன்ன பதிலை கேட்டு சுற்றி இருக்கிற எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. அதாவது சிவாவுடைய உடம்புல வந்து அவங்களுடைய அக்கா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஆணித்தரமாக நம்பியிருந்தாங்க. சிவாவுடைய உடம்புல இருக்கிறது அவருடைய காதலியான சக்தி தாங்க. சக்தி வந்து ரொம்ப சீரியஸாக லவ் பண்ணதுனால சிவாவையும் கூட்டிகிட்டு போயிடணும் அப்படிங்கிற நோக்கில் சிவாவுடைய உடம்புல புகுந்திருக்குது. இந்த விஷயத்தை கேட்ட உடனே பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே ஒரு அட்வைஸ் வந்து பண்ணுறாங்க. நீ வந்து உண்மையாகவே சிவாவை வந்து விரும்பியிருந்த அப்படின்னா அவனுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னு தான் நீ வந்து ப்ரே பண்ணியிருக்கணும். ஆனால் நீ பண்ணது வந்து ரொம்ப தப்பு, உன்னோட வாழ்க்கை தான் சீக்கிரம் போயிடுச்சு, அதனால இவனோட வாழ்க்கையை நீ வந்து கெடுக்கணும்னு நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ஆன்மா வந்து எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேலே நான் சிவாவை தொந்தரவே பண்ண மாட்டேன், நான் வந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவுடைய உடம்பை விட்டு போயிடுது. அந்த ஆன்மா போன உடனே சிவா வந்து மயக்கத்திலிருந்து கொஞ்சம் தெளிகிறாரு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முழுவதுமாக சிவா கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா தன்னோட அக்காவை நினச்சி அவர் வந்து பயங்கரமாக அழ ஆரம்பிக்கிறாரு. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு டே சிவா வந்து அந்த ஃபோட்டோவை வச்சு பயங்கரமாக அழுதுட்டு இருந்தார் இல்லையா, அன்னைக்கே அவர் வந்து அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இருந்திருக்காரு. அந்த டைமில் சிவாவுடைய அம்மாவை எழுப்பி விட்டது இந்த மனநலம் குன்றிய அந்த ஆன்மா தான். ரெண்டாவதாக அவர் ஃபேனில் வந்து போகிறாரு அப்படின்ன உடனே தன்னோட ஃபோட்டோவை வந்து ஹாலில் கீழே தள்ளி விட்டு ஒரு பெரிய சத்தத்தை ஏற்படுத்தி அம்மாவை மறுபடியும் எழுப்பி பையனை வந்து காப்பாற்ற வச்சிருக்கு. இந்த மாதிரி கண்டினியூவாக அவன் பண்ணுற தப்பான முடிவை வந்து தடுத்து நிறுத்தினதே அக்கா தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சிவா வந்து பயங்கரமாக அந்த இடத்துல கதறி அழ ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அக்காவுக்கு தம்பி மேலே ரொம்ப பாசம். ஆனால் சிவா வந்து தன்னுடைய அக்கா மேலே கொஞ்சம் கூட பாசமே கிடையாது. ஏன்னா மனநலம் குன்றியவங்க அப்படிங்கிறதுனால பக்கத்தில் கூட போக மாட்டார். ஸோ இப்போது வந்து அவர் பயங்கரமாக ஃபீல் பண்ணி அக்காவுடைய ஃபோட்டோவை பக்கத்தில் நின்று அழ ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா எந்த ஒரு விஷயம் தொடங்கணும் அப்படின்னாலும் அக்காவுடைய ஃபோட்டோவை தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். உயிரோட இருக்கும்போதும் சரி, இறந்ததுக்கு அப்புறமும் சரி, தான் தம்பி மேலே வச்ச பாசம் வந்து ஒரு துளி கூட குறையவே இல்லை. இந்த ஒரு சம்பவம் வந்து தேனியில் வந்து நடந்திருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.